செய்வதற்கு என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த அப்பா அம்மா அம்மே அப்பா என்று சொல்லி அழைத்தருளி அழுதருளனர். அந்த ரெண்டு பேர்த்தை அழைத்து அப்புறம் அருள் செய்வதற்காக அழுதார் என்று சொல்லி சொல்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அப்படி பெருமான் வந்து இப்போ என்ன செய்கிறாருன்னா, அந்த ரெண்டு பேரும் அம்மையப்பராக ரெண்டு பேரும் வந்து அந்த பொய்கை குளத்துக்கு பக்கத்தால் வருகின்றார்கள். அப்படி குளத்துக்கு பக்கத்தால் வருகின்ற பொழுது அழுகின்ற பிள்ளையார் தம்மை நோக்கி ஐ அருள் கருணை எழுகின்ற திருவுள்ளத்து இறையவர்தாம் எவ்வுலகும் தொழுகின்ற மலர்கொடியை பார்த்தருளி துணை முளைகள் பொழிகின்ற இன்ன பாலடிசில் பொன்வல்லத்து ஊட்டு என்ன என்று சொல்லி சொல்றார் சேக்கிழார் பெருமான். அதுவும் என்ன சொல்றார், பாலடிசில் அப்படின்னு சொல்றார். பாலைத்தான் கறந்து கொடுக்க சொல்றார். அதை எவ்வுலகம் தொழுகின்ற மலைக்கொடியை சாமி என்ன பண்ணார்னா, இந்த குழந்தை அழுது கொண்டு நிற்கிறது. அம்மாவை பார்த்தாரு. எவ்வுலகம் தொழுகின்ற மலர்கொடியை பார்த்தருளது, எல்லா உலகமும் தொழக்கூடிய அம்மாவை பார்த்து சாமி சொல்றாரு, துணை முளைகள் பொழிகின்ற அப்படின்னா, துணை முளைகள் அப்படின்னா இரண்டு தனங்கள், இரண்டு தனங்கள் இருக்கக்கூடிய அந்த பொழிகின்ற பாலடிசில் பொன்வல்லத்து ஊட்டு என்று சொல்லி சொல்றாருங்க. துணை முளைகள் என்று சொல்லுவது உமையம்மையினுடைய ஒரு தனம் பர பரஞானம், இன்னொரு தனம் அபரஞானம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அந்த குழந்தைக்கு ரெண்டு ஞானமும் உடனே கிடைக்கணும்னு பெருமான் விரும்புகிறார். அதனால் இரண்டு முளைகள் இருக்கக்கூடிய தன பாலடிசில் கறந்து ஊட்டு பொன்வள்ளத்து ஊட்டு என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது அப்போ தான் வந்து அம்மா அந்த பாலை கறந்து அந்த பாலிலே என்ன செய்கிறாங்க அப்படின்னா சிவஞானத்தை குலைத்து கொடுக்குறாங்க. அதான் சொல்கிறார், என்னறிய சிவஞானத்து இன்னமுதம் குலைத்தருளி உன்னடிசில் என ஊட்ட உமை அம்மை எதிர்நோக்கும் கண்மலர் நீர் துடைத்தருளி கையிற்பொன் கிண்ணமளித்து.